Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்களுக்கு உபேந்திரன். ஸோ நேற்று வந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நேற்று 6th standard மற்றும் 7th standard சமூக அறிவியல், social science, polity, history, geography உள்ளிட்ட நான்கு இதையும் சேர்த்து, நான்கு பாடத்தையும் சேர்த்து ஒரு 50 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். நீங்கள் நிறைய பேர் லைவுக்கு வந்திருப்பீங்க. லைவுக்கு வராதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், மேலே கார்டும் நான் கொடுக்குறேன், ஐ பட்டன் கொடுக்குறேன், அதை பாருங்க. ரைட். ஸோ அடுத்த டெஸ்ட் எப்போ சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே பிடிஎஃப் வந்து டெலிகிராம்ல அப்லோட் பண்ணிட்டேன். அதாவது இந்த டைம் டேபிளுக்கான பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இதுல டெஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நேற்று 11/2/2024 7வது மற்றும் 6வது சோசியல் 50 கேள்வி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15/2/2024, அதாவது இன்னைக்கு வந்து 12ஆம் தேதி. ஸோ அப்போ வர்ற வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு சோசியல் ஒரு 50 கேள்வி வந்து உங்களுக்கு இருக்கு. என்ன டைம் சார் அப்படின்னு திருப்பி கேட்குறீங்க. 6:30 மணிக்கு, ஈவினிங் 6:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். வியாழக்கிழமை 6:30 மணிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா டெஸ்ட்டுக்குமான டைம் டேபிள் நான் இங்கே கொடுத்துருக்கேன். மொதல் 10 டெஸ்ட் ஸ்கூல் புக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸ்கூல் புக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். 6ல இருந்து 12, 10 வரைக்கும். 12வது வந்து இங்கிருந்து வரும். 6th to 12th வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிருந்து வரும். ஓகே, திருப்பி நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பாலிட்டி என்ன ஏதுன்ட்டு இது இந்த டெஸ்ட் பேட்ச் சம்பந்தமான டீட்டெயில்ஸும் ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், அதையும் நீங்க வந்து பாருங்க. அதாவது புதுசா பாக்குறவங்க. ஓகேயா? ஸோ இப்போ மொத்தம் 72 டெஸ்ட் இருக்குப்பா. அதுல ஒரே ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்கு. நீங்கள் கொடுக்கும் ஆதரவின் அடிப்படையில் இது வந்து கண்டினியூ ஆகும். தயவு செய்து உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. யூசர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வந்து நிறைய வர வரத்தான் எங்களுக்கும் ஒரு உத்வேகமா இருக்கும். எங்களுக்கும் மோட்டிவேஷன் வேணும்ல. என்னதான் மோட்டிவேஷன் வீடியோ கொடுத்தாலும் எங்களுக்கு மோட்டிவேஷன் யாரு? நீங்க தான். நீங்க தான் எங்களுடைய மோட்டிவேட்டர். ஒரு லைக் கொடுத்து ஒரு ஷேர் பண்ணி நீங்க நிறைய பேர் வந்து பார்க்கும்போது தான் நீங்களும் பெனிஃபிட் ஆவீங்க, நானும் பெனிஃபிட் ஆவேன். ஸோ இது வந்து சிம்பியாட்டிக் ப்ராசஸா இருக்கணுமே தவிர்த்து மியூச்சுவல் பெனிஃபிட் இருக்கணும். ஃப்ரீயா கொடுக்குறோம், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்குறீங்க. பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஸ்டின் வந்து தமிழ் இங்கிலீஷ்ல இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு சார், கொஸ்டின் எல்லாமே தரமா இருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து பிடிஎஃபா கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சுக்கு வராது. பிடிஎஃப் வேணும்னு சொல்றவங்க அதுக்கு தனியா பெய்டு பேட்ச் இருக்கு. அந்த பேட்ச்ல சேரணும்னா அந்த பேட்ச் சம்பந்தமான டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுல ஃபோன் பண்ணுங்க. அதாவது ஃபோன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.